இவர்தான் தனக்கு இந்த டிக்டாக் மூலம் மாணவர்களை கவரலாம், இளையவர்களை கவரலாம் என்று அந்த பிரச்சார யுக்திக்கு இட்டு சென்றவர் என்றும் தனது வெற்றிக்கான முதன்மையான நபர் என்றும் குறிப்பிட்டிருந்தார். அந்த
இவ்வளவு வெளிப்படையாக ஒரு பொது நிகழ்விலே சுட்டு வீழ்த்தப்பட்டிருப்பது என்பது அங்கிருக்கிற அச்சுறுத்தலான ஒரு நிலைமையை காட்டுகிறது. பாதுகாப்பற்ற ஒரு நிலைமையை காட்டுகிறது.
இந்த கருக்கலைப்புக்கு எதிரான தனது பிரச்சாரத்தின் பொழுது அதை ஹோலோகாஸ்டோடு ஒப்பிட்டு யூதர்கள் எவ்வாறு இனப்படுகொலை செய்தார்களோ அதற்கு ஒப்பானதுதான் இந்த கருக்கலைப்பு போன்ற விடயங்கள் என்பதையும், மற்றது கல்லூரிகளை பல்கலைக்கழகங்களை நம்ப வேண்டாம் என்று மாணவர்கள் மத்தியில் ஒரு கருத்தியலை விதைப்பதை போன்ற செயற்பாடுகள் எல்லாவற்றிலையும் ஈடுபட்டிருந்தார்.
பெரிய அமெரிக்கா USA turning point என்கிற ஒரு மிகப்பெரிய செயற்பாட்டுவாதத்தினை அவருடைய டொனால்ட் ட்ரம்பினுடைய அந்த தேர்தல் காலங்களிலே முன்னெடுத்தவர்களிலே இவர் முதன்மையானவர் என்று சொல்லலாம்.
ஒரு பிரச்சனையை துப்பாக்கி மூலம்தான் தீர்க்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டிலிருந்து அமெரிக்கா விடுபட வேண்டும் என்கின்ற ஒரு கோரிக்கை பலமாக வலுப்பட்டு வருகின்ற நேரத்தில் துப்பாக்கிகளால் தான் அமெரிக்காவில் பல கொலைகள் இடம்பெற்று வருவதும் தற்கொலைகள் இடம்பெற்று வருவதும் அல்லது அதிகமான பிரயோகம் இருந்தும் அந்த துப்பாக்கி வைத்திருப்பதை தங்களுடைய அரசியல் சாசன உரிமையாக இரண்டாம் சரத்தின் கீழ் வைத்திருக்கின்ற மக்கள் மத்தியில் இவ்வாறான தவறான நபர்களும் அல்லது தங்களுடைய கொள்கைகளுக்கு முரணானவர்களை எதிர்கொள்ளக்கூடியாத நபர்களும் இருக்கின்ற ஒரு சந்தர்ப்பத்தில் இவ்வாறான விடயங்கள் என்பன இடம்பெறக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன.
குறிப்பாக பல்கலைக்கழகங்களிலே போய் அங்க இருக்கிற மாணவர்கள் மத்தியிலே இந்த துப்பாக்கி வைத்திருப்பதற்கான அனுமதிகள் குறித்தும், கிறிஸ்தவ மதவாதம் குறித்தும், அமெரிக்காவினுடைய கன்சர்வேட்டிவ் ரீதியான கருத்துக்களையும் அதிகமாக பறைசாற்றின முக்கியமான ஸ்பீக்கர்ஸிலே முக்கியமானவராக கருதப்படுகிறவர் இந்த charlie kirk. அவரை.
அமெரிக்கா கம் பேக் அகெயின் அல்லது மேக் அமெரிக்கா கிரேட் அல்லது ப்ரூவ் மீ ராங் அப்படி என்கின்ற பல கோஷங்களை இவரும் கொண்டிருந்தார். இலகுவான வகையில் துப்பாக்கிகள் வாங்கக்கூடியதாக இருப்பதும், கிரிமினல் ரெக்கார்டில் நீங்கள் ஒரு குற்றவியலாளராக இல்லாத இடத்தில் சாதாரணமாக எந்த ஒரு துப்பாக்கியை கொள்வனவு செய்யக்கூடியதாக இருப்பதும் இதற்குரிய காரணங்கள். போர்க்கால கருவிகள் எனப்படுகின்ற போர் அரங்குகளில் பாவிக்கக்கூடிய துப்பாக்கிகளை கூட அமெரிக்காவில் சாதாரணமாக வாங்கலாம். M16 போன்ற துப்பாக்கிகள் எல்லாம் சாதாரணமாகவே வாங்கக்கூடியதாக இருக்கின்ற நிலைமை என்பது அவர்களுடைய அந்த துப்பாக்கிகள் கட்டுப்படுத்தப்பட வேண்டும் என்கின்ற தன்மைக்கு ஒரு வலு சேர்ப்பதாகவும்.